அத்தியாயம் இருநூற்று மூன்று தடையற்ற இணைவு இரண்டாவது பரிணாமம் பாகம் ஒன்று. லாங் ஹாவோசென் உறுப்பு தேவதையை உள்வாங்குவதற்கு முன்பு சில நாட்களாக கையேர் இன் மனதில் அவன் பேசிய வார்த்தைகள் இன்னும் ஒலித்தன. ஒவ்வொரு நாளும் அவன் கடமையை பற்றி பேசினான். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு கடமைகள் உள்ளன, ஒவ்வொருவரும் தங்கள் தோள்களில் கனமான பொறுப்புகளைச் சுமக்கின்றனர் என்று கூறினான். அந்த பொறுப்புகள் சிலருக்கு வெளிப்படையாகவும் சிலருக்கு மறைவாகவும் இருக்கலாம் என்று அவன் விளக்கினான். அக்கா, நீ ஏன் ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்க? முகத்துல முக்காடு போட்டிருக்கியா, அதனாலயா? ஐந்து வயது மனநிலையில் இருந்த ஷெங்லிங்ஸின் ஆர்வத்துடன் கையேரை கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் ஒரு கேள்விக்கு மேல் ஒரு கேள்வி கேட்டான். ஆனால் கையேர் எந்த பதிலும் தரவில்லை. அவள் ஆர்வமற்றவளாக இருப்பதை உணர்ந்த ஷெங்லிங்ஸின் உடனே லான் யான்யுவை நோக்கி ஓடினான். அக்கா, இந்த பெரிய அக்கா ஒரு வார்த்தை கூட பேசல. நீ என் கூட விளையாடுவியா? லான் யான்யு தன் கணவனின் அகலமான கைகளை பிடித்தவாறு அவன் மார்பில் சாய்ந்து உரத்த குரலில் அழுதாள். இவ்வளவு வீரமான கணவன் ஆன்மீக அடுப்பின் பக்கவிளைவுகளால் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறானே, அவளுக்கு எப்படி மனது நிம்மதியாக இருக்க முடியும்? அவனை நல்லா பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். கையேர் நீளமான கைத்தடியை தரையில் தட்டியவாறு ஒரு குண்டு போல பாய்ந்து சென்றாள். தன் முழு வேகத்துடன் அந்த இடத்தை விட்டு வெளியேறியபோது திடீரென அவளுக்கு ஒரு உணர்வு தோன்றியது. தன் பெற்றோர்கள் மீதிருந்த வெறுப்பு பெருமளவு குறைந்துவிட்டதை உணர்ந்தாள். வீட்டுத் தோட்டத்தை விட்டு வெளியேறி தங்குமிடத்திற்கு திரும்பும் பாதையில் செல்லும்போது கையேர் இன் மனதில் இருந்த அழுத்தமான உணர்வுகள் ஓரளவு குறைந்திருப்பதை உணர்ந்தாள். மனது சற்று இலகுவாகவும் நிம்மதியாகவும் இருந்தது. லாங் ஹாவோசெனுடன் இருந்த நேரங்களைத் தவிர அசாசின்களின் மகாராணி ஆன பிறகு இப்படியான உணர்வு அவளுக்கு முதல் முறையாக ஏற்பட்டது. அப்போது லாங் ஹாவோசெனின் வார்த்தைகள் அவள் மனதில் மீண்டும் ஒலித்தன. மன்னிப்பு என்பது மற்றவர்களை மன்னிப்பது மட்டுமல்ல, உன்னையும் மன்னிப்பது. தங்குமிடத்திற்கு திரும்பியபோது கையேர் இன் கண்களில் ஒரு மென்மையான பாவனை தோன்றியிருந்தது. ஆனால் அவள் அதை உணரவில்லை. ஆனால் தங்குமிடத்தில் இருந்தவர்கள் கையேர் இன் மாற்றங்களை கவனிக்கவில்லை. அவள் திரும்பியபோது ஒரு ஆச்சரியமான காட்சியைக் கண்டு திகைத்தாள். தங்குமிடத்தில் ஒளியின் சாரம் மிகவும் அடர்த்தியாக இருந்தது. அதன் தூய்மை அவளை வியப்பில் ஆழ்த்தியது. அப்போது தங்குமிடத்தில் இருந்த அனைவரின் பார்வையும் லாங் ஹாவோசெனின் உடலில் இருந்து வெளிப்பட்ட சூரிய ஒளியின் நெருப்பில் பதிந்திருந்தது. கையேர் வெளியே செல்வதற்கு முன்பு இருந்த நிலையை விட இப்போது ஒரு பெரிய மாற்றம் தெரிந்தது. லாங் ஹாவோசெனின் உடலில் இருந்த சூரிய ஒளியின் நெருப்பு இப்போது ஒரு வடிவம் பெற்று தேவதையின் உருவத்தில் மெல்லிய புலப்படுத்தமாக தோன்றியது.
என்ன நடந்தது? கையேர் சற்று பதற்றத்துடன் காவ் இஞ்சியிடம் கேட்டாள். காவ் இஞ்சி கரகரப்பான குரலில் பதிலளித்தார், நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் ஹாவோசெனுடன் இணைந்த ஒளியின் உறுப்பு தேவதை ஒரு பரிணாமத்தை அடைந்து கொண்டிருக்கிறது. அவர் சொன்னது சரிதான். ஒளியின் உறுப்பு தேவதை உண்மையிலேயே பரிணாமம் அடைந்து கொண்டிருந்தது. லாங் ஹாவோசெனுடன் ஒளியின் உறுப்பு தேவதை இணையும்போது அவனுடைய ஒளியின் வாரிசு உடலமைப்பை உணர்ந்து தன் முழு உடல் மற்றும் மனதின் திறன்களை வெளிப்படுத்தியது. ஹாவோசெனின் உடலில் முற்றிலும் இணைய திட்டமிட்டது. ஹாவ்யூ என்ற மிருகத்தால் ஒரு கணம் பயந்தாலும் அது ஒளியின் உறுப்பு தேவதையின் ஹாவோசெனை ஏற்றுக்கொள்ளும் உணர்வை பாதிக்கவில்லை. ஒளியின் ஒரு குதிரையைப் போலவே ஒளியின் வாரிசு இயல்பாகவே அன்பான பண்புகளையும் தங்க மனதையும் கொண்டிருந்தான். இது ஒளியின் உறுப்பு தேவதையை எல்லா கவலைகளில் இருந்தும் விடுவித்தது. இந்த ஒளியின் உறுப்பு தேவதை மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தாலும் ஹாவோசெனுடன் இணையும் பயணத்தில் அதன் காயங்கள் வேகமாக குணமடைந்து உடல் மீண்டெழுந்தது. அதன் தூய்மை ஹாவோசெனின் உடலில் இருந்த தூய்மைக்கு அடுத்தபடியாக இருந்தது. இரு தூய்மையான உயிர்கள் ஒரு முழுமையான இணைவை அடைந்தபோது புனித ஆன்மீக அடுப்பில் மற்றொரு மாற்றம் ஏற்பட்டது. ஒளியின் வாரிசுக்கும் ஒளியின் உறுப்பு தேவதைக்கும் இடையேயான இணைவு இரு தூய உயிர்களின் முழுமையான இணைவாக இருந்தது. ஹாவோசனைப் போல ஒளியின் உறுப்பு தேவதையுடன் இணைய யாருடைய உடலும் இவ்வளவு பொருத்தமாக இருக்க முடியாது. ஆனால் ஹாவோசெனின் புனித ஆன்மீக அடுப்பும் மற்றொரு பரிணாமத்தை அடைந்து முந்தைய நிலையை முழுமையாக பயன்படுத்தி உள்ளிருந்து தூய சூரிய ஒளியின் நெருப்பை வெளிப்படுத்தியது. அது தொடர்ந்து வெளியே வெளிப்பட்டு கொண்டிருந்தது. ஒளியின் உறுப்பு தேவதையின் வரவு ஹாவோசெனின் ஒளியின் வாரிசு உடலமைப்பை முழுமையாக வளர்ச்சியடையச் செய்தது. அவனது ஒளியுடனான இணக்கம் பிரமிக்கத்தக்க வகையில் உயர்ந்தது. மேலும் ஒளியின் உறுப்பு தேவதையின் உதவியால் அவனது ஆன்மீக ஆற்றல் மிக பெரிய அளவில் வளர்ந்தது. இது ஹாவோசெனின் உடலை மாற்றியது மட்டுமல்ல, ஒளியின் உறுப்பு தேவதையையும் மாற்றியது. சில நாட்கள் தொடர்ந்து பெருக்கப்படுதல் செயல்முறையை அனுபவித்த பிறகு முழுமையாக இணைந்த ஒளியின் உறுப்பு தேவதை தன் முதல் பரிணாமத்தை அடைந்தது. எந்தவொரு உறுப்பு தேவதையும் குறைந்தபட்சம் மூன்று முறை பரிணாமம் அடைய முடியும். ஒவ்வொரு பரிணாமமும் அவற்றின் திறனை பெருமளவு அதிகரிக்கும். மூன்றாவது முறைக்கு பிறகு மேலும் பரிணாமம் அடைய முடியுமா என்பது அவற்றின் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. நிச்சயமாக முதல் படை வகுப்பு பேய் வேட்டை குழுவில் உள்ள அனைவரும் ஒளியின் உறுப்பு தேவதையின் இணைவு பரிணாமத்தை கண்டு உற்சாகமடைந்தனர். குறிப்பாக சிமா சியான் மற்றும் ஹான் யூ ஆகியோருக்கு இன்னும் அடர்த்தியான ஒளியின் சாரம் அவர்களின் பயிற்சி வேகத்தை மேலும் துரிதப்படுத்தும் என்று அர்த்தம். ஒளியின் ஒளிவட்டத்தில் மூழ்கியிருந்ததால் அவர்களின் உடல்களும் ஆன்மீக ஆற்றலின் பண்புகளும் மேம்பட்டன. இது அவர்களுக்கு நேர்மறையான விளைவுகளை மட்டுமே அளித்தது. ஆனால் ஹாவோசெனின் பரிணாமம் இவ்வளவு நேரம் எடுக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இருபத்து நான்காவது நாளில் அவனது உடலைச் சுற்றியிருந்த பொன்னிற சிவப்பு நிற சூரிய ஒளியின் நெருப்பில் மாற்றங்கள் தோன்றின.
அது ஒரு பிரகாசமான பொன்னிற புனித நெருப்பாக மாறியது. உண்மையில் புனித நெருப்பு என்பது ஏழாவது நிலை தாக்கும் நைட்களுக்கு மட்டுமே உரிய ஒரு வலிமையான திறனாகும். ஆனால் ஹாவோசெனில் எரிந்த இந்த புனித நெருப்பு மிகவும் பிரமாண்டமாக இருந்தது. அந்த நேரத்தில் ஒளியின் சாரம் ஒரு தேவதையின் தெளிவான உருவத்தை எடுத்திருந்தது. ஒரு பிரமாண்டமான புனித நெருப்பின் தேவதை அவனது முதுகில் மிதந்து கொண்டிருந்தது. இது ஹாவோசெனின் ஒளியின் உறுப்பு தேவதை தன் இரண்டாவது பரிணாமத்தை தொடங்கியதை குறிக்கிறது. இதுதான் ஒளியின் வாரிசு, அசாதாரணமான ஒளியின் வாரிசு. இந்த புனித நெருப்பு நாற்பத்தொன்பதாவது நாள் வரை தொடர்ந்தது. குறுக்கு வாக்கில் அமர்ந்திருந்த ஹாவோசென் திடீரென கண்களை திறப்பதற்கான அறிகுறிகளை காட்டினான். வாயை திறந்தவன் தன் உடலைச் சுற்றியிருந்த புனித நெருப்பை உள்ளிழுத்தான். இதனால் தங்குமிடத்தில் இருந்த ஒளியின் ஒளிவட்டம் பலவீனமடைந்தது. இந்த திடீர் மாற்றம் பயிற்சியில் இருந்த அனைவரையும் உடனடியாக விழித்தெழச் செய்தது. அவர்களின் கண்கள் ஒரே நேரத்தில் ஹாவோசெனை நோக்கி திரும்பின. புனித நெருப்பு படிப்படியாக பின்வாங்கியதால் ஹாவோசெனின் உடல் மெல்ல மெல்ல தெரியத் தொடங்கியது. அந்த நேரத்தில் அவனது மார்பில் இருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெடித்து மூன்றில் ஒரு பங்கு மீட்டர் நீளமுள்ள பொன்னிற ஒளி தோன்றியது. ஒரு தெளிவான மந்திரத்துடன் அந்த ஒளி ஹாவோசெனின் உடலை மூடி ஒரு பொன்னிற கவசத்தை உருவாக்கியது. இது அவனது எரிந்த ஆடைகளால் ஏற்பட்ட முரண்பாடான நிலையை தீர்த்தது. அவனது மார்பில் இருந்து முழுமையாக இணைந்த ஒளியின் உறுப்பு தேவதை தோன்றியது. ஆனால் இப்போது அவள் முற்றிலும் மாறுபட்டவளாக இருந்தாள். முதலில் அவளது தோற்றத்தில் மாற்றம் ஏற்பட்டிருந்தது. முன்பு வெள்ளை ஒளியை வெளிப்படுத்திய ஒளியின் உறுப்பு தேவதை இப்போது பொன்னிற ஒளியை வெளிப்படுத்தியது. புனிதமான ஒளிவட்டத்துடன் இருந்தாள். அவளது உடல் முன்பு இருந்ததை விட இரு மடங்கு பெரிதாக வளர்ந்து இப்போது கிட்டத்தட்ட உண்மையான உருவத்தைப் போல தோன்றியது. அவளது புருவங்களுக்கு இடையில் ஒரு பிரகாசமான மாணிக்கம் தோன்றியிருந்தது. இது அவளை மேலும் வீரமாக காட்டியது. அவளது முதுகில் முன்பு இருந்த இரண்டு வெளிப்படையான இறக்கைகள் இப்போது இரண்டு ஜோடிகளாக பரிணாமம் அடைந்திருந்தன. இது அவளது பறக்கும் உருவத்தை மேலும் உறுதியாக காட்டியது. ஆனால் மிக பெரிய மாற்றம் அவளது தெளிவான பொன்னிற கண்களில் தெரிந்தது. அவற்றில் முன்பு இருந்த இருள் மற்றும் பலவீனத்தின் எந்த அடையாளமும் முற்றிலும் மறைந்திருந்தது. அவளது கண்மணிகள் பிரகாசமாக ஒளிர்ந்தன, உயர்ந்த மற்றும் புனிதமான உணர்வை வெளிப்படுத்தின. ஆனால் அது ஆணவமாக இல்லாமல் மென்மையாக இருந்தது. பொன்னிற அலைகள் அவளது கண்களில் இருந்து பொங்கி வழிவது போல இருந்தது. ஹாவோசெனின் தோளில் மெதுவாக இறங்கிய ஒளியின் உறுப்பு தேவதை தேவதை மொழியில் சில வார்த்தைகளை பேசி அவனது கன்னத்தை தொட்டாள். அவள் மிகவும் திருப்தியாகத் தோன்றினாள். புனித நெருப்பு மெல்ல மெல்ல பின்வாங்கியது. ஹாவோசெனின் ஒளியின் சாரத்தால் உருவாக்கப்பட்ட முழு பொன்னிற கவசம் இன்னும் பிரகாசமாக ஒளிர்ந்தது. எந்த அழுக்கும் இந்த புனித நெருப்புக்கு அருகில் தாக்கு பிடிக்க முடியவில்லை. எனவே நாற்பத்தொன்பது நாட்கள் கடந்திருந்தாலும் அவனது உடல் முன்பு போலவே தூய்மையாகவும் இனிமையாகவும் இருந்தது.
எல்லாரையும் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன். ஹாவோசெனின் கண்களில் இருந்த பிரகாசமான ஒளி மெல்ல மங்கியது. அவை மீண்டும் தெளிவான தோற்றத்தை பெற்றன. எழுந்து நின்றவன் மிகவும் வருத்தமாக பார்த்தான். சிமா சியான் உரத்த சிரிப்புடன், நீண்ட நேரம்கிறதுல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல. உன்னோட இணைவு இல்லைன்னா நான் ஐந்தாவது நிலையை எப்போ உடைச்சிருப்பேன்னு தெரியல. இந்த பரிணாமத்தில் ஹாவோசனை தவிர மிகவும் பயனடைந்தவர்கள் சிமா சியானும் ஹான் யூவும்தான். குறிப்பாக சிமா சியான் ஐந்தாவது நிலையின் தடையை உடைத்து இறுதியாக திரவ உள் ஆன்மீக ஆற்றலை பெற்றிருந்தான். காவ் இஞ்சி புன்னகையுடன் அவனிடம் கூறினார், நீ இறுதியாக முழிச்சு கிட்ட. ஆனாலும் நீ எனக்கு ரொம்ப ஆச்சரியங்களை கொடுக்குற. ஒளியின் உறுப்பு தேவதை இரண்டு முறை பரிணாமம் அடைஞ்சிருக்கு. இதை பார்த்தது மட்டுமல்ல, இப்படி ஒரு விஷயம் நடந்ததை கேட்டதே இல்ல. உங்களுக்கு இடையிலான உறவு சாதாரணமானது இல்லை போலிருக்கு. ஒரு கை உயர்த்தியவுடன் மனதளவில் இணைந்த ஒளியின் உறுப்பு தேவதை அவனது உள்ளங்கையில் பறந்து வந்தது. அழகிய ஒளியின் தேவதையை பார்த்து ஹாவோசென் புன்னகைத்தான். அவள் தன் பெயர் யாட்டிங் னு சொன்னா. இரண்டாவது ஆன்மீக அடுப்பை பெற்றதற்கு வாழ்த்துக்கள் மாஸ்டர், ஹான் you புன்னகையுடன் ஹாவோசெனிடம் கூறினான். சென் இனேர் கவலையுடன் புருவங்களைச் சுருக்கினாள். ஆனால் நான் இன்னும் உடைக்கல. ஏன் எனக்கு ஒளியின் பண்பு இல்ல? வாங் யுவான் யுவான் இகழ்ச்சியாக பதிலளித்தாள். நீங்கள சம்மனர்கள் எல்லாம் உறுப்பு இல்லாத வகையைச் சேர்ந்தவங்க. இவ்வளவு விதமான உயிரினங்களை சம்மன் செய்ய முடியும்போது எந்த உறுப்பு வேணும்னு கேட்குற? ஹாவோசெனின் புனித ஒளிவட்டத்தால் பாதிக்கப்பட்டு சென் இனேர் மிக வேகமாக முன்னேறியிருந்தாள். சில பத்து நாட்களுக்கு முன்பு அவள் ஏற்கனவே ஐந்தாவது நிலையின் தடையை எட்டியிருந்தாள். துரதிர்ஷ்டவசமாக சிமா சியானின் அதிர்ஷ்டம் அவளுக்கு இல்லை. இந்த பத்து நாட்களில் ஐந்தாவது நிலையை உடைக்க முடியவில்லை. முதல் முதல் ஆரம்பம் முதல் இறுதி வரை அவளால் உள் ஆன்மீக ஆற்றலை திரவமாக்க முடியவில்லை. இப்போது அவள் மட்டுமே குழுவில் நான்காவது நிலையில் இருந்தாள். அவளுக்கு எப்படி அசோகரிமாக உணராமல் இருக்க முடியும்? களைப்பான முகத்துடன் லின் சின் தன் படுக்கையில் அமர்ந்திருந்தான். கேப்டன், நீ உண்மையிலேயே புனித நெருப்பை உபயோகிக்க முடிஞ்சா எவ்வளவு நல்லாருக்கும். அப்போ என்னோட மாத்திரை தயாரிப்பு ரொம்ப எளிதாகிடும். ஆ, இப்போ நான் செத்து பிழைச்ச அளவுக்கு களைப்பா இருக்கேன். அப்படித்தான் இருந்தது. இந்த நாட்களில் அவர்களில் மிகவும் களைத்தவன் அவன்தான். லின்சின் ஒருமுகமாக பயிற்சியில் ஈடுபடவில்லை, மாறாக மாத்திரைகள் தயாரித்து வியாபாரமும் செய்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு ஒரு நாளோ இரு நாளோ ஒரு முறை அவன் நகரத்திற்குச் சென்று என்னவெல்லாம் செய்தான் என்று யாருக்கு தெரியும்?